நம்மளை துரிதப்படுத்துகிறாங்க. எப்படி?
ம்.
அப்படி தான் எடுத்துக்கிறணும். அதுதான் மார்க்கம். நம்ம ஆர்குமெண்ட்டுக்கு போகிறது மார்க்கம் கிடையாது. புரிஞ்சதா நான் சொல்கிறது?
ம்.
நம்மளை துரிதப்படுத்துகிறாங்க. நேரடியாக சொல்லணும்னா இன்னொருத்தர் மூலியமாக சொல்ல வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய இது.
நீங்க நீங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்களா?
பண்ணுறீங்க, அதனால நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
இல்ல நீ ஆ. ம்.
அப்போ நம்ம பண்ணணும். நம்ம பண்ணாமல் இருந்தால் கூட நம்ம பண்ணணுங்கிற எண்ணம் நமக்குள்ளே உதயமாகணும். சரியா? அவருக்கு எப்படி தெரியுது எப்படி தெரியல அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
அப்படி இல்ல சாமி. அவங்க அந்த மாரி வரலையே, செய்யலையே, அவங்களும் பண்றாங்களே எப்படி?
அவன் இங்கே வரல, ஆல்ரெடி அவன் முருக பக்தர் தானே.
ம்.
முருகனை வச்சு சில இதுகளை அவன் வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு பண்ணிக்கிட்டு இருந்தவன் தானே. அதனால அவனுக்கு வந்து அந்த சில இதுகள் அந்த ஆர்வத்தோடு இருக்கிறவங்கள பார்க்கும்போது அவனுக்கு அது வரும். இன்னும் கொஞ்ச நாள் அவன் அப்படி இருந்தான்னா அப்புறம் அடுத்து இங்கேயே அவன் நிரந்தரமான பயணத்துக்கு வந்துடுவான்.
வந்துரும். ஏற்கனவே அந்த ஒரு பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க தானே இங்க
பக்தி இல்லாமல் வர முடியாதுப்பா. பக்தி இருக்கணும்.
அப்படின்னு ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க.
பக்தி இருக்கணும் ஒன்று, இல்லைன்னா பிறவி பலனில் முன்ஜென்ம பந்தம் இருக்கணும் ஒன்று.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு இல்லாமல் நம்ம இடத்துக்குள்ளே ஒருத்தர் வர்றது கஷ்டம்.
ம்.
அது முருகனை சார்ந்து பக்தியாக போகிற பயணம் உள்ளவங்க நமக்கிட்ட ஈஸியாக வந்துடுவாங்க.
உடனே ஆமா. 100க்கு 40% முந்தியே வந்துருவாங்கன்னு சாமி.
முந்தியே வந்துடுவாங்க.
ம். அது உண்மையான வார்த்தை.
அப்படி பார்த்தா இந்த எப்படி சொன்ன மத்தியானம் காலையில் ஒரு பேர் வச்சேனே, என்னமோ பேர்.